ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி ஒன்றாமானவர் முனையடுவார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. பொன்னி நாட்டில் திருநீடூர் என்றொரு தலம் உள்ளது. அவ்வூரில் வேளாளர் குடியில் சிறந்த சிவபக்தர் ஒருவர் இருந்து வந்தார். அடியார்களிடம் மிக்க அன்புடையவர். யுத்தத்தில் பகைவர்களுக்கு தோற்றவர்கள் தம்மிடம் வந்து பொருள் கொடுப்பதாக கூறினால் அவர்களுக்காக படை திரட்டி சென்று பகைவர்களை வென்று திரும்புவார். அவ்வாறு கிடைக்கும் பொருளை அவர் எம்பெருமான் திருப்பணிக்கே செலவிட்டு வந்தார். அறுசீர் விருத்தம். இன்ன வகையால் பெற்ற நிதி எல்லாம் ஈசன் அடியார்கள் சொன்ன சொன்னபடி நிரம்ப கொடுத்து தூய போனகமும் கன்னல் நறுநெய் கரித்தயிர் பாய் கனியுள்ளன் நுறுத்த கலந்தளித்து மன்னும் அன்பின் நெறிபிறழா வழி தொண்டாற்றி வைகினார். பாடலெண் நான்கு. அதன் காரணமாக அவர் முனையடுவார் என்று அழைக்கப்பட்டார். அடியார்களை அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு அறுசுவை உண்டி அளிப்பார். இவ்வாறு நெடுங்காலம் திருப்பணிகள் பல செய்து இறைவன் திருவடிகளை அடைந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.